தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்த வேலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஏன் இத்தனை நாளாக வரலங்கிறது சம்பந்தமாக ஒரு தன்னிலை விளக்கத்தை கொடுத்துட்றேன். ஏன்னா யூடியூப்பில் நான் வீடியோ போட ஆரம்பித்து முழுசாக மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு. இந்த மூணு வருஷ காலத்தில் இவ்வளவு பெரிய இடைவெளி விழுந்ததே கிடையாது. இந்த தடவை தான் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் முழுசாக வீடியோ போட முடியாமல் ஆயிடுச்சு. எப்படி இந்த இடைவெளி விழுந்ததுன்னு உண்மையிலேயே எனக்கே புரியல. இடையில ஒரு மூணு நாலு நாள் உடல்நிலை சரியில்லாமல் நான் இருந்தேங்கிறது ப்ராக்டிக்கலான உண்மைதான். அதை தாண்டி இவ்வளவு பெரிய கேப் எப்படி விழுந்தது, ஏன் இவ்வளவு நாளாக என்னால் வீடியோ போட முடியல அப்படிங்கிறதுக்கு உறுதியான எந்த விஷயத்தையும் என்னால் சொல்ல முடியல. இதுதான் ப்ராக்டிக்கலான உண்மை. ஏன்னா நீ பட்டுன்னு உண்மையை சொல்லிட்டேங்கிறீங்களா? அப்புறம் இஷ்ட கூந்தலுக்கு அடிச்சு விடுறதுக்கு நாம என்ன அனில்னாவா? நினச்சா அனில்னா மாதிரி நாமளும் இஷ்டத்துக்கு அடிச்சு விடலாம் தான். இலங்கைக்கு இன்ப சுற்றுலா போயிட்டு இன்னைக்கு காலையில தான் வந்து இறங்கினேன். பர்மாவுக்கு வர்ம கலை கற்றுக்கிறதுக்காக போயிருந்தேன். அமெரிக்காவிலிருந்து இன்னைக்கு அதிகாலையில தான் வந்து இறங்கினேன் அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கு அடிச்சு விடலாம் தான். அனில் அப்படிதான் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவரோட ஆசைக்காக, அவரோட அரிப்புக்காக, அவருக்கு சைரன் வச்ச காரில் போகணும்னு ஆசை, அதிகாரிகள்லாம் சல்யூட் அடிக்கணும்னு ஆசை, அதிகார போதையை என்ஜாய் பண்ணி பார்க்கணும்னு ஆசை. அதுக்காக அரசியலுக்கு வந்துட்டு நான் உங்களுக்காக தான் என் கெரியரின் உச்சத்தையே உதறிட்டு வரேன், உங்களுக்கு உழைக்கிறதுக்காக தான் அத்தனையும் விட்டுட்டு வர்றேன் அப்படின்லாம் உருட்டுறாருல, அந்த மாதிரி நாமளும் உருட்டலாம் தான். ஆனால் அனில்னாவுக்கு இருக்கிற மாதிரியான எந்த அவசிய கூந்தலும் நமக்கு கிடையாது. அதனால உண்மையவே சொல்கிறேன், உண்மையிலேயே எனக்கே புரியல இவ்வளவு பெரிய கேப் எப்படி விழுந்ததுன்னு. இடையில ரெண்டு மூணு நாள் உடல்நிலை சரியில்லை தான், அது உண்மைதான். அதை தாண்டி இவ்வளவு பெரிய இடைவெளிக்கான ஒரு பிராக்டிக்கலான காரணம்ங்கிறது உண்மையிலேயே என்கிட்ட இல்லை. சரி, இதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நடந்தது நடந்து போச்சு. இனிமேல் அதை என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இனிமே இந்த மாதிரியான கேப் விழாத மாதிரி தொடர்ச்சியாக வீடியோ கால் போட முயற்சி பண்ணுறேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த பத்து பதினஞ்சு நாள் கேப்பில் என்னைய மனசில் நினச்சிக்கிட்டு எனக்கு மெயில் பண்ணி நலம் விசாரித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், அதையெல்லாம் தாண்டி நீ எல்லாம் ஒரு ஆள், உன்னையெல்லாம் மனசில் நினச்சிக்கிட்டு நலமெல்லாம் வேற விசாரிக்கணுமா, மெயிலெலாம் வேற பண்ணணுமா, கழுதை கெட்டா குட்டி செவுரு, நீ கெட்டா யூடியூப் வீடியோ, இங்கே வந்து தானே நிற்க போற, உனக்கு மெயிலு கூந்தெல்லாம் வேற பண்ணணுமா அப்படின்னு எகத்தாளமா என்னை அணுகிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், இதுக்கு அப்பாற்பட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், ஆமாம் இப்படி ஒருத்தன் இருந்தான்ல, வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தான்ல, நாமளும் அப்பப்போ பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, இடையில கொஞ்ச நாளாக காணாமல் போயிட்டான்ல, இன்னைக்கு வந்திருக்கிறான்ல அப்படின்னு இன்னைக்கு தான் என்னை நினைவு கூர்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வாழ்த்துறதுக்கு வயதில்லைங்கிறதுனால வணங்கி விட்டு வந்த வேலையை பார்க்குறேன். Right, coming to the point. மூணு நாளைக்கு முன்னாடியே விஜய்னா அந்த சம்பவத்தை செய்தே விட்டார். வரலாற்று சிறப்புமிக்க அந்த சம்பவத்தை நிகழ்த்தியே விட்டார். அகில உலக அரசியல் வரலாற்றிலேயே இதுவரைக்கும் எந்த அரசியல்வாதியும் செய்யாத அந்த அற்புதமான சம்பவத்தை செய்தே விட்டார். அந்த கேவலத்தை நீங்களும் பார்த்துருப்பீங்க.
கரூர்ல கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்து போனவங்களோட குடும்பத்தை பனையூருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்கிறாரு. இந்த மண்ணில் எந்த கேவலம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அந்த கேவலம் நடந்தே விட்டது. இதை பத்தி பெருசா பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா சில கேவலங்களையெல்லாம் அது கேவலம் அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு கடந்து போறது தான் ஒரு மெச்சூரிட்டியான அப்ரோச்சாக இருக்கும். அப்புறம் அனிலுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? அவர் இஷ்ட கூந்தலுக்கு என்ன வேணும்னாலும் பண்ணுவார். அதையெல்லாம் உட்காந்து டீகோட் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா நாம? அதையெல்லாம் அரசி ஆராய்ஞ்சு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கணுமா நாம? நான் செய்யறது தான் அரசியல், நீங்க நினைக்கிறத செய்யறதுக்காகலாம் நான் அரசியலுக்கு வரல. அரசியலுக்கு வந்ததே ஏன் எஸ் இஷ்ட கூந்தல் படி நடந்துக்கிறதுக்கு தான் அப்படிங்கிற மோடில் அனில் நான் போயிட்டு இருக்கிறாப்புல. அதனால இந்த கேவலத்தை கேவலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட கடந்து போவான். இதை தாண்டி இதுல வேற இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர்லாம் இருக்குது, அதை பத்தி பேசுவான். அதாவது இது கேவலம்ங்கிறது அனில் குஞ்சுகள்லயே கணிசமான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இதுக்கெல்லாம் முட்டு கொடுத்தோம்னா மாமல்லபுரத்தில் மகத்தான சம்பவத்தை செய்த விஜய், வரலாற்றையே திருத்தி எழுதிய விஜய், அரசியல் வரலாற்றையே மாற்றிய விஜய்ங்கிற மாதிரி இதுக்கெல்லாம் ஃபயர் விட்டுக்கிட்டு தெரிஞ்சோம்னா செருப்பால தான் அடிப்பாங்க. நாம சில்லறைகள்ன்றதை நாமளே ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிருங்கிறதெல்லாம் அனில் குஞ்சுகள்லயே கணிசமான ஆட்களுக்கு புரிஞ்சிருக்குது. அதனால அதனால அவனுங்களே இதுக்கு நேரடியாலாம் ஃபயர் விடலை. அந்த பஸ்ஸு போற வீடியோவை போட்டு பீத்த பாட்டுகளை போட்டு ஆர்கசம் அடைகிற மாதிரியான சில சில்லறத்தனங்களை செஞ்சுட்டு இந்த பக்கம் வேற மாதிரி ஒரு உருட்டை உருட்டுறானுங்க. அதாவது அனில் அந்த பக்கம் ஒரு நியூஸை கசிய விட்டார்ல, காலில் விழுந்து கதறிய விஜய், அழுது தீர்த்த விஜய், கண்ணீர் வடித்த விஜய் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நியூஸை கசிய விட்டார்ல, அதுக்கு நமக்கு சாபம் விடுறானுங்க. ஏ எங்க அண்ணனை அள வச்சு பார்த்துட்டீங்களா, காலில் விழ வச்சு கதற விட்டு பார்த்துட்டீங்களடா, உங்களுக்கெல்லாம் இருக்குதுடா இருக்குடா, அடுத்த எலெக்ஷன்ல நீங்க ஆதரிக்கிற எந்த கட்சியும் அஞ்சு பர்சன்ட் ஓட்டுக்கு மேல வாங்காதடா, அனில்னா தாண்டா இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் ஜெயிக்க போறாப்புல, நீங்கெல்லாம் புழு புழுத்தாண்டா போ சாக போறீங்க, நீங்கெல்லாம் நாசமா தாண்டா போக போறீங்க அப்படின்னு இஷ்ட கூந்தலுக்கு சாபம் விட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதையெல்லாம் கேட்கும்போது பேரானந்தமா இருக்குது. ஏன்னா பைத்தியங்கள் பல வகை, அதுல அனில் குஞ்சுகள் தனி வகை. அவனுங்களுடைய இந்த சாபமெல்லாம் நமக்கு சந்தோஷத்தை தானே கொடுக்கணும். இன்ஃபேக்ட் இவனுங்க இப்படி சாபம் விட்டு பண்ற இந்த சில்லறத்தனத்தை எல்லாம் ஜஸ்ட் லைக் that போற போக்குல ஒரு நமட்டோ சிரிப்போட கடந்து போறது தான் நம்மள மாதிரியான மெச்சூரான ஆட்களுடைய சிறப்பான எதிர்வினையா இருக்க முடியும். பின்ன இதுக்கெல்லாம் உட்காந்து விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். அந்த பக்கம் அனில் நாக் உண்மையிலேயே காலில் உளுந்தாரா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஏன்னா அப்படியான விஷுவல்ஸை யாருமே பார்க்கல, ஜஸ்ட் அப்படி ஒரு நியூஸை கசிய விடுறாங்க, இவனுங்க அதை வச்சுக்கிட்டு ஒப்பாரிய வைக்கிறானுங்க. இவனுங்க சொல்ற மாதிரியே அனில் உண்மையிலேயே காலை பிடிச்சிக்கிட்டு கதறினாருங்கிறத உண்மையினே வச்சுக்கிட்டு பேசினாலும் அதுல அலசி ஆராயறதுக்கெல்லாம் ஒரு கூந்தலும் இல்லை. ஏன்னா இவங்க நொண்ணன் காலை பிடிச்சிட்டு கதறினதுக்கு நாம் எப்படி காரணமாக முடியும்? சூரி மேல இவங்க நொன்னனே கொண்டு போய் சூவை வச்சுக்கிறாரு, இவர் அவரே காயத்தை உண்டு பண்ணிக்கிறாரு, காயம் பட்டுருச்சுன்னு அவரு கதறாரு, அதை பார்த்து அவரு சூளை சூரிய சொருகிட்டதுக்கு காரணமே நீங்க தான் அப்படின்னு இவனுங்க இந்த பக்கம் நமக்கு சாபம் விடுறானுங்க. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறது? இவனுங்களாவது சில்லற பசங்க இப்படி பேசிக்கிட்டு திரியிறானுங்கன்னு வைங்க.
அந்த பக்கம் அணில் குஞ்சுகளுக்கு ஆறுகச கதைகள் சொல்ற இந்த சினிமா விமர்சகர் வகையரா மூத்த பீத்த பத்திரிகையாளர்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் பண்றது அதை விட ஆகச்சிறந்த comedy. அதாவது விஜயை முடக்குவதற்காக திமுக தொடர்ந்து திட்டம் தீட்டிக் கொண்டே இருக்கிறது. விஜயை முடக்கிறது எப்படின்னு தெரியாம திமுக திணறி கொண்டு இருக்கிறது அப்படின்னு இப்பவும் சீரியஸா பேசிட்டு இருக்காங்க. சிரிக்காம அவங்க என்னமோ சிரிக்காம தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசுறதையெல்லாம் கேட்டா நமக்கு தான் சூழ சிரிப்பு வருது. என்ன விஜய வேற ஒருத்தர் வந்து முடக்கணுமா என்ன? விஜய வெளியிலிருந்து திமுக சதி பண்ணி தான் வீழ்த்தணுமா என்ன? யோ, பாலா இருந்தாதாயா பொங்கும், பச்சை தண்ணி எப்படியா பொங்கும்? நீங்க தொடர்ந்து அணில் குஞ்சுகளுக்கு ஆறுகச கதைகளையா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. பச்சை தண்ணி பொங்கும் பச்சை தண்ணி பொங்கும்னு தொடர்ச்சியா அவனுங்களை நம்ப வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அவனுங்களும் குண்டாவை உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறானுங்க. ஒரு நாளும் அது பொங்காத, ஆவியாகி அந்த குண்டாவே காலி ஆகுமே தவிர ஒரு நாளும் பச்சை தண்ணி பொங்காத. அதை அணில் குஞ்சுகளை வெகு சீக்கிரத்துக்கு வெகு சீக்கிரம் புரிஞ்சுக்குவானுங்க. இன்ஃபேக்ட் இன்னைக்கு தேதிக்கு விஜய் தான் திமுகவுக்கு எதிராக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காப்ல. தன்னோட வெத்து வேட்டுத்தனங்கள் வெகுஜன மக்களுக்கு லைட்டா புரிய ஆரம்பிச்சதுங்க ஆரம்பிச்சிருச்சுங்கிற அந்த விஷயம் விஜய்க்கும் புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதை தடுக்கிறது எப்படின்னு தெரியாம விஜய் தான் திணறிக்கிட்டு இருக்கிறாரு. தனக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாது, அரசியல்ல ஏபிசிடி கூட தெரியாத ஒரு வெத்து வேட்டுங்கிறது வெகுஜன மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்ஃபேக்ட் நம்ம ரசிக குஞ்சுமணிகள்லயே சில பேருக்கு அதெல்லாம் புரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் விஜய்க்கும் தெளிவாக புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதை எப்படி தடுக்கிறது, தன்னோட கையாலாகாத தனம் அத்தனையும் மறைக்கிறதுக்கு அதை திமுகவை எப்படி பயன்படுத்துறதுன்னு விஜய் தான் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காப்புல. விஜய் தான் உண்மையிலேயே திணறிட்டு இருக்கிறாரு. திமுக விஜயை கண்டு பயப்படுறதுக்கோ திணறதுக்கோலாம் ஒரு கூந்தலும் இல்லை. விஜய் ஒரு வெத்து வேட்டுங்கிறத வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்ன கூந்தலுக்கு மற்றவங்கெல்லாம் பயப்பட போறாங்க. அதனாலதான் திரும்பவும் சொல்றேன், பாலு தான் பொங்கும், பச்சை தண்ணி ஒரு நாளும் பொங்காது. ஆறு மாசத்துக்கு அடுத்த ஆறு மாசத்துக்கு இந்த மாதிரி கன்றாவி கதைகளை எல்லாம் கேட்டு தான் ஆகணும். விஜய் அப்படி இப்படி அறுத்துருவாரு, நட்டுருவாரு, புட்டிங்கிருவாரு, வெளியில வந்தா வேற லெவல் பண்ணிடுவாரு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி இத்து போன பீத்த பிரச்சாரங்களையெல்லாம் அந்த மாதிரியான ஆட்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கத்தான் போறாங்க. இந்த கருமத்தையெல்லாம் ஒரு ஆறு மாசத்துக்கு கேட்டு தான் ஆகணும். என்ன பண்றது, நமட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு இதை போகிற போக்கில் அப்படியே கடந்து போகிறது ஒன்று தான் இதை எதிர்கொள்வதற்குண்டான எளிமையான வழி, அவ்வளவுதான். மற்றபடி காத்திருந்தவன் காதலியே நேற்று வந்தவன் கூட்டிகிட்டு போன ஒரு நிலைமையில தான் இன்றைய அதிமுக இருக்குது. குறிப்பாக அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இருக்கிறாரு. இந்த கரூர் சம்பவத்திலிருந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் அணில் வகையறாக்கள் தப்பிச்சதுக்கு அதிமுக தான் ரொம்ப முக்கியமான காரணம். அவங்க அண்டை கொடுத்து தான் இந்த அணில்களை ஒரு மாதிரி கடந்த ஒரு மாசமா பாதுகாத்து வச்சிருந்தாங்க. இது எல்லாமே எதுக்காக? அணில்னா வருவார், தன்னை அதிபராக்குவார், அரியணையில் கொண்டு போய் உட்கார வைப்பார்னு எடப்பாடியார் திடமா நம்பிக்கிட்டு இருந்தார். இத்தனைக்கு அப்புறமாவும் முந்தா நாள் அணில் தரப்பு தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லிருச்சு.
செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு முன்னாடி எங்களுடைய கூட்டணி நிலைப்பாடு என்னவோ அந்த நிலைப்பாட்டில் இப்பயும் உறுதியாக இருக்கலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு அனில் வகையறாக்கள் தங்களோட நிலைப்பாட்டை தெளிவாக்க எடப்பாடியாருக்கு வேற வழி இல்லாமல் போச்சு. நேற்று பிரஸ் மீட்டை வச்சு குமுறி தள்ளிட்டாரு. இந்த பாருங்க, இப்படி கசகசன்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. கொக்கி குமார் கும்பலோட எங்களுக்கு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, கூட்டணியும் கிடையாது, ஒரு கூந்தலும் கிடையாது. கொக்கி குமார் கும்பல் எங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை, நாங்களும் அந்த கும்பலோட இது வரைக்கும் எந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்தலை, இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு இவர் எகிற, அந்த பக்கம் இருக்கிறவங்க ஏங்க நாங்கள் எங்கெங்க பேசுனா நீங்கள் தாங்க ஊர் ஊராக போய் பேசிக்கிட்டு இருந்தீங்க, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, எலி ஜோசியம் பார்த்தாச்சு, கிளி ஜோசியம் பார்த்தாச்சு, அவ்வளோதான், அனில் நம்மகிட்ட வந்து அடைக்கலமாக போறாருன்னு நீங்கள் தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு இவங்க எகிற, ஏங்க அதெல்லாம் ஒரு கௌரவமான விருந்தோம்பலுங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கே விருந்தாளிகள் வர்றாங்க, அவங்களுக்கு பச்சை தண்ணி பாயாசம்னு எதையாவது கொடுக்கறது இல்லையா, ஒன்றும் கொடுக்காம விரட்டி விட்டுருவீங்களா? அந்த மாதிரி ஒரு உயர்ந்த விருந்தோம்பல் தனம் தான் அது தவிர அதுக்காக கொக்கி குமார் கும்பலோட நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசிக்கிட்டு இருக்கோம்லாம் அர்த்தம் கிடையாது. அவங்களோட கூட்டணியும் கிடையாது, ஒரு கூந்தலும் கிடையாது. இந்த மேட்டரை இத்தோட முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு எடப்பாடியார் எகிர்னு எகிருங்கிறது அது ஒரு மாதிரியான காத்திருந்தவன் காதலியே நேத்து வந்தவன் கூட்டிட்டு போன மாதிரியான ஒரு விஷயம்தான். அடிப்படையில் எடப்பாடியார்லாம் ஒரு தலைவருக்கு உண்டான தகுதி கொண்டவரே கிடையாது. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் தலைவர்கள்லாம் ரெண்டு பேர் தான், ரெண்டு இதய தெய்வங்கள் தான். ஒன்று எம்ஜிஆர், இன்னொன்று ஜெயலலிதா. இவங்கெல்லாம் கும்பிடுற சாமி குரூப் தான். அன்றிலிருந்து இன்று வரை கும்பிட்டுக்கிட்டே வாழ்ந்தவங்க தான். அதை தாண்டி இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்படிப்பட்ட கும்பிடுற சாமி குரூப்பை கொண்டு வந்து தலைவர்களை உட்கார வச்சா அப்புறம் இப்படி தான் இருக்கான். இவங்களுக்கு யாரையாவது கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ அனில் கிடைச்சாப்புல அவரை கிட்டத்தட்ட கும்பிடுற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடியார் இன்னைக்கு அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருந்தாலும் இவரும் ஒரு காலத்தில் கும்பிடுறஞ்சாமி குரூப்பில் இருந்தவர் தான். அந்த அம்மா ஆகாச மார்க்கமாக போகும்போது இவர் இங்கே தரையில் உளுந்து உருண்டவர் தான். இவரும் அந்த குரூப்பில் ஒருத்தர் தான். இவங்களுக்கு யாரையாவது கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும், யாராவது வந்து தங்களை காப்பாற்றுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்கணும், யாரையாவது தெய்வம் மாதிரி இவங்களுக்கு கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் அந்த கட்சி இயங்கும். கடந்த ஒரு மாசமா அனில்னாவை கும்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதை அனில்னா அந்த பக்கம் என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தார். அது இவங்களுக்கு இப்போ லைட்டாக புரிய ஆரம்பிச்சதுனால இத்தோட கும்பிட்றதை நிறுத்திக்கிறோம்னு டெம்பரரியாக அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்கிறாங்க. அவ்வளோதான். மறுபடியும் லைட்டாக அந்த பக்கம் இருந்து சிக்னல் வந்ததுன்னா கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. திரும்பவும் சொல்கிறேன், இவங்களால கும்பிடாமல்லாம் இருக்கவே முடியாது. யாரையாவது கும்பிட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அப்போதான் அந்த கட்சி இயங்கும். ஆனால் ஒன்று, இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, எடப்பாடியாரும் கொக்கி குமார் கும்பலும் எங்களுக்குள்ள கூட்டணி பேச்சுவார்த்தையும் இல்லை ஒரு கூந்தலும் இல்லைன்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இதுக்கெல்லாம் பிராக்டிக்கலாக எந்த மீனிங்கும் கிடையாது. ஏன்னா அது அனில் வகையரா கொக்கி குமார் குரூப் ஆகட்டும், எடப்பாடியார் ஆகட்டும், இவங்க எல்லாமே அடிப்படையில் எடுபடிகள் தான், எஜமானர்கள் கிடையாது. இவங்களுடைய எஜமானர்கள் டெல்லியில் இருக்கிறாங்க. அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்றதான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஒட்டுமொத்த கதையில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட்டே பிஜேபி என்ன நினைக்குது, இந்த கூட்டணியை பற்றி பிஜேபி என்ன நினைக்குது, இந்த கூட்டணியை எப்படி கட்டமைக்கணும்னு பிஜேபி விரும்புது, எடப்பாடியை என்ன வாக்கணும், எடப்பாடியோட அதிமுகவையும் இந்த கொக்கி குமார் கும்பலையும் என்ன வாக்கணும்னு பிஜேபி நினைக்குதுங்கிறது தான் இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட்டு. பிஜேபி பீகார் எலெக்ஷனில் இப்போதைக்கு பிஸியாக இருக்குது. அதனால் இவங்க இவங்களுக்குள்ளே பேசி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். ப்ராக்டிக்கலாக பார்த்தா இவங்களுக்குள்ளே இவங்க இப்படி பேசி விளையாடுறதுங்கிறது சின்ன பிள்ளைங்க விளையாட்டு மாதிரி தான். சின்ன குழந்தைகள்லாம் மண்ணில் பண்ணு செஞ்சு விளையாடும்ல, காயத்திலேயே கப்பல் செஞ்சு விளையாடும்ல, அதுவும் இவங்க இவங்களுக்குள்ள இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறதும் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். இதுக்கெல்லாம் ப்ராக்டிக்கலாக எந்த மரியாதையும் கிடையாது. அவங்க வரணும், இவங்களோட எஜமானர்கள் களத்தில் இறங்கணும், அப்புறமா தான் உண்மையான சீரியஸான அரசியலுங்கிறது ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இவங்க இப்படியே இவங்களுக்குள்ள மண்ணில் பண்ணு செஞ்சு விளையாடுறத, காகிதத்தில் கப்பல் செஞ்சு விளையாடுறத, இந்த மாதிரியான விளையாட்டுகளை நாம் ஆனந்தமாக ரசித்து வேடிக்கை பார்க்க வேண்டியதான். அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.